அடுத்ததாக இன்றைய அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். சண்முக கவசத்தில் வரும் முருகன், இன்றைக்கு வரக்கூடிய முருகன் முத்தையன். இழந்து போகாத வாழ்வை ஈயும் முத்து ஐயனார் கைவேல் வழங்குநல் ஊன் உண் போதும் மால் விளையாட்டின் போதும் பழஞ்சுரர் போற்றும் பாதம் பணிந்து நெஞ்சு அடக்கும் போதும் செழுங்குணத்தோடே காக்க திடமுடன் மயிலும் காக்க. இந்த பாட்டில் ஒரு விசேஷம் என்னன்னா, மயிலை வச்சுருப்பார். எல்லா பாட்டிலும் அப்படியே வந்துன்னே இருப்பார். இதில் பார்த்தீங்கன்னாக்கா மயிலை கொண்டு வந்து நிறுத்தியிருப்பார். அதே சமயம் முத்தையன் அப்படிங்கிற ஒரு முருகனை வைப்பார். ஏன் முத்தையன் அவர் ஒரு பேர்? முத்துமணி போன்ற சாமி எழுதுகிறார். அதாவது 57வது வினாவிடை சுப்பிரமணிய வேஷத்தில் முத்துமணி போன்ற விசேஷமானது. அது முத்துமணி வந்து ரொம்ப விசேஷமானதான். அது அந்த போல் மேம்பட்ட ஐயன், அதனால் அந்த முத்தையன்னு அவருக்கு பேரான். அதனால் பரம ஆச்சாரியான்னு பேரான். அதுக்கு பேர் என்ன? பரமாச்சான், பெரிய குரு, பரமகுருன்னு பேரான். அதனால் இந்த திருநாமம் மேன்மையெல்லாம் விளங்கும். நமக்கு மேன்மையை தரணும். அதாவது இந்த வாழ்க்கையில் மேலே ஏறணும். பிறந்துட்டோம், எப்படியாவது மேலே ஏறணும். அப்போ இந்த பேரை சொல்லும் பொழுது நம்ம மேலே ஏறுவோம் அப்படின்னு அதில் இருக்கும். அதனால் இது சாமி சொல்கிறார், இழந்து போகாத வாழ்வை ஈயும் முத்தை வாழ்க்கை. பிறந்துட்டோம், சாப்பிட்டோம், தூங்கணும், பரவாயில்ல அப்படின்றது இல்லை, அதுலேருந்து மேலே வரணும். அதுக்காக தான் இந்த முத்தை என்ற முருகனை இந்த இடத்துல போடுறாரு. இழந்து போகாத வாழ்வு ஈயும் முத்து ஐயனார் கைவேல் வழங்குநல் ஊன் உண்போதும் மால் விளையாட்டின் போதும் பழஞ்சுடர் போற்றும் பாதம் பணிந்து நெஞ்சு அடக்கும் போதும் செழுங்குணத்தோடே காக்க திடமுடன் மயிலும் காக்க. அதில் இங்கே மயிலையும் கொடுத்து முத்தையனையும் கொடுத்து பிறந்துட்டேன், எப்படியாவது நீ மேலே வரணும். சும்மா டிவி பார்த்து சினிமா பார்த்துக்கின்னு விளையாடிக்கின்னு சாப்பிட்டுக்கின்னு இப்படி காலத்தை போக்கின்னு சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சாப்பிடணும் அதை சாப்பிட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறது இல்லை. நீ எப்படியாவது வாழ்க்கையில் நீயும் ஒரு மனிதன் அப்படின்னு சொல்லி நின்று காட்டுறதுக்கு வாய்ப்பு உனக்கு முத்தையன் கொடுப்பாரு. அந்த வாய்ப்பை மயில் கொடுக்கும். மயில் என்பது மனம், அதனால் மனம் கொடுக்கும். அப்போ நீ அதை ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறத இதில் குறிப்பிட்றாரு. இன்றைய தினத்தில் இதை சிந்திப்போம். சண்முக கவசத்தில் வரும் முருகன் நல்ல ஒரு அற்புதமான ஒரு முத்து ஐயனாக வந்திருக்கிறார். அவரை நீங்கள் வணங்கி வெற்றி பெறுவோமாக. வணக்கம்.